வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய Group 2 மற்றும் Group 4 எக்ஸாமுக்கு பகடையில 18ல இருந்து 28 கேள்விகள் 11 கணக்கு பார்க்க போறோம். இந்த 11 கேள்வியும் நம்ம கொஸ்டின் பேப்பர்ல வெறும் ரெண்டே ரெண்டு பகடை. இது பாருங்களேன், 3க்கு எதிர்த்தளத்தில் உள்ள எண் எது அப்படின்னு 2022 Group 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. வெறும் ரெண்டே ரெண்டு பகடையை கொடுத்துட்டு ஒரு பர்டிகுலரா ஒரு நம்பருக்கு எதிரில் என்ன நம்பர் இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த டைப்ல வந்து பார்த்தீங்கன்னா RS Agarwal book, previous year question புக்கெல்லாம் சேர்த்து தான், ப்ரீவியஸ் இயர்லேருந்து சேர்த்து தான் இந்த 11 கணக்கு எடுத்து வந்திருக்கேன். இன்னைக்கான கிளாஸுக்கான கொஷினை கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். ஒரு முறை டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போதான் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். கிட்டத்தட்ட 4 பகடை கொடுத்தா எப்படி போடணும்னு மொதல் வீடியோ, 3 பகடை கொடுத்தா எப்படி போடணும்னு போன வீடியோ, 2 பகடை கொடுத்தா எப்படி போடணுன்றது இந்த வீடியோ. இதில் என்னன்னா 2 பகடையில் கொடுக்கும் போதே சும்மா இப்படி பாருங்களேன், இதில் 2 இங்கே பாருங்க, 2 நம்பர் காமனாக இருக்கும். இந்த 2 நம்பர் காமனாக வந்தால் அது ஒரு டைப்பு, ஒரே ஒரு எண் மட்டும் காமனாக வரும், அது ரெண்டாவது டைப். 2 டைப் இருக்குது. சரிங்களா? அப்போ வேற வழியே இல்லை, இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா தான் தெளிவாக புரியும். சரி பார்க்கலாமா? வாங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ரைட்டு, ஃபர்ஸ்ட் 18வது கேள்வி, 3க்கு எதிரான தளத்தில் உள்ள எண் எது, அதாவது 3க்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க 2022 Group 4 எக்ஸாமில். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பகடை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 2 பகடை கொடுத்தா ரெண்டே ரெண்டு டைப்பு தான், அது ஞாபகம் வச்சுங்க. அது எப்படி சார் 2 டைப்னா எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு கேட்டால் நல்லா வாட்ச் பண்ணுங்களேன். அதாவது ஃபர்ஸ்ட் பகடை இது 2 5 3, ரெண்டாவது பகடை 5 4 2. நீங்கள் நல்லா நோட் பண்ணுங்க. 5 இதுலேயும் 5 இருக்குது, இதுலேயும் 5 இருக்குது, அதுக்கப்புறம் இங்கேயும் 2 இருக்குது, இங்கேயும் 2 இருக்குது. ஸோ இங்கே 3 இருக்குது, இங்கே 4 இருக்குது. ஆனால் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா 2 5 அப்படின்ற 2 எண் 2 பகடிலையும் காமனாக இருக்குது. 2 பகடை கொடுத்துட்டு 2 எண்கள் காமனாக இருந்தா நீங்கள் குறிப்பு மாதிரி கூட எழுதிச்சுங்க. 2 பகடையை கொடுத்துட்டு 2 எண் காமனாக இருந்தா, இது பாருங்க, இந்த 2 எண்ணும் காமனாக இருக்கா, இது 2 காமனாக இருக்கு. ஸோ 2 நம்பர் காமனாக வந்தா மீதி தெரிகிற எண்கள் தான் அதுக்கு ஆப்போசிட். அப்போ 3க்கு ஆப்போசிட் 4, 4க்கு ஆப்போசிட் 3. இப்போ என்ன கேள்வி? 3க்கு, அப்போ 3க்கு ஆப்போசிட் 4, அவ்வளோதான். ஒரே செகண்ட் முடிஞ்சிருச்சு. ஆனால் அந்த விதி தெரிஞ்சிருக்கணும், 2 நம்பர் காமனாக இருக்கணும். சரியா? இல்லை ஒரே ஒரு நம்பர் தான் சார் 2 பாட்லி காமனாக இருக்குன்னா அது வேற. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் பாரு, கடிகாரம் சுற்றும் திசை, அதில் பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஓகே, கிளியரா? ரைட்டு. அடுத்த கணக்கு. அடுத்தது 19வது கேள்வி, 3க்கு எதிரான தளத்தில் உள்ள எண் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்க பாருங்க, 5 6 4 3 5 6, ரெண்டே ரெண்டு பகடு தான் கொடுத்துருக்காங்க.
ரெண்டு பகடியை கொடுத்துட்டோன்னே நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும், என்னென்ன நம்பர் காமனாக இருக்குன்னு பார்க்கணும். சரியா? அப்போ பார்த்தா இங்கே பாருங்களேன், இதுலேயும் 6 இருக்குது, இதுலேயும் 6 இருக்குது, அதே மாதிரி இதில் 5 இருக்குது, இதுலேயும் 5 இருக்குது. ஸோ அப்போது நமக்கு தெரியுது 5ம் 6ம் ரெண்டு பகடையிலையும் காமனாக இருக்குது. அப்போது ரெண்டு எண்கள் காமனாக இருந்தால் ரெண்டு பகடையிலையும் மீதி இப்போ 4 இந்த பக்கம் தெரியுதா ஃபர்ஸ்ட் பகடையில், ரெண்டாவது பகடையில் வந்து 3 தெரியுதா? அப்போது 4க்கு ஆப்போசிட் 3, 3க்கு ஆப்போசிட் 4. அப்போ கேள்வி என்ன? 3க்கு ஆப்போசிட், 3க்கு ஆப்போசிட்னா 4. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடடே, எப்படி ஈஸியா இருக்குது, அவ்வளோதாங்க. இப்போ இன்னொரு கணக்கு நடத்துற நீங்களே பாருங்களா. 20வது கேள்வி, 2க்கு எதிரான தளத்தில் உள்ள எண் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது 2க்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்க தான் போடணும். போடுறீங்களா? பாருங்க, 2 4 1, 4 5 2, 4 5 1. சரிங்களா? ஸோ பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கலாம். அப்போ ரெண்டு எண் காமனாக இருக்கா, அப்போ மீதி இருக்கிற எண் தான் ஆப்போசிட்டு. அப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். அவ்வளோதாங்க. இதெல்லாம் கஷ்டம்னு ஏன் சொல்றீங்க? சரி ஓகே, இப்போ ரெண்டு எண் காமனாக வந்தா ஓகே எப்படி போடணும்னு சொல்லிட்டீங்க. ஒரே ஒரு எண் காமனாக வந்தால் என்ன பண்றது? வாங்க பார்க்கலாம். இது போறீங்களா? ஆப்ஷன் ஏ வந்து 1, option B 4, option C 6, option D 5. மறக்காம ஓமாசம் போட்டுருங்க. இப்போ டைப் 2 2019 TNPSC கேட்டிருக்காங்க. எண் 2க்கு எதிரே உள்ள முகத்தில் உள்ள எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது 2க்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரி, இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இந்த இடத்துல இப்படி போடுவோம். 1 3 5, இது மொதல் பகடை. ரெண்டாவது பகடையில் என்ன இருக்கு? 5 4 2. கரெக்டா? கரெக்ட். இப்போ நல்லா பாருங்களேன், எத்தனை நம்பர் காமனா இருக்குன்னு பாருங்களேன். இங்கே 2 தெரியுது, இங்கே 2 இல்லை. இங்கே 5 இருக்கு, இங்கே 5 இருக்கு, இந்த பக்கம் 3 இருக்கு, இல்லை. பாருங்க, 5 மட்டும்தான் ரெண்டு பக்கத்துலேயும் காமனா இருக்கு. அதாவது ஒரே ஒரு எண் மட்டும்தான் காமனா இருக்கு, மீதி ரெண்டு நம்பரும் வெவ்வேறு இருக்கு. அப்போ ரெண்டு பகடையை கொடுத்துட்டு ஒரே ஒரு எண் மட்டும் காமனா இருந்து மீதி எல்லாம் வெவ்வேறு நம்பரா இருந்தா, இப்ப நான் போடுற Shortcut போடுங்க. நீங்க யோசிக்கலாம், என்ன யோசிப்பீங்க? ஒரு வேளை ஒரு நம்பர் கூட காமனா இல்லைன்னா என்ன பண்றது? அப்படி ஒரு கணக்கே இல்லை. நீங்க தான் கண்டுபிடிச்சோன்னா போடணும். TNPSC அந்த அளவுக்கு கணக்கெல்லாம் தெரியாது, இல்லவும் இல்லை, கடல்லையே இல்லை. நீங்க எதுக்கு PhD லெவல்லாம் யோசிக்கிறீங்க? ஸோ ஓகே, இப்போ ஒரு நம்பர் காமனாக இருக்கா? இது பாருங்க, நான் என்ன பண்ணுறேன், இது பகடை 1ன்னு பேர் வச்சுக்கிறேன், இது பகடை 2ன்னு பேர் வச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறேங்க பாருங்க, பகடை 1 எந்த நம்பர் ரெண்டுத்துலேயும் காமனாக இருக்குது 5, அந்த 5 எழுதி ஒரு அம்புக்குறி போட்டு வச்சுக்கிறேன். ரெண்டாவது பகடை எழுதிக்கிறேன். ரெண்டாவது பகடை 5ன்ற நம்பர் தானே ரெண்டுத்துக்கு காமனாக இருக்குது, பொதுவாக இருக்குது, அதை எழுதி அம்புக்குறி போட்டுக்கிட்டேன். ரைட்டு. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுன்னா, மொதல் பகடை எடுத்து அதில் எந்த எண் காமனாக இருக்குது, 5. அந்த 5ல் இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் நம்பர் எழுதணும். கடிகாரம் சுத்தல அந்த திசையில் ஃபார்வர்ட் டைரக்ஷனில் நம்பர் எழுதணும். அப்போ 5க்கு அடுத்து பாருங்க, இந்த 5க்கு அடுத்தது 3 வரும், இங்கே 3 எழுதுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் பகடையில் 3க்கு அடுத்ததா 1 வரும், ஒரு கொஞ்சம் கேப் விட்டு 1 போட்டுங்க. ஓகேங்களா, புரியுதுங்களா? அதே மாதிரி ரெண்டாவது பகடை 5 காமனா இருக்கா, 5ல இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில நம்பர் எழுதணும். அப்ப 5க்கு அடுத்தது 2. இது பாருங்க, இங்க 5க்கு அடுத்தது இங்க 2ன்னு போடுறேன், 2க்கு அடுத்தது 4. ஓகே, அந்த ஆர்டர் மாத்தி போட்டீங்கன்னா கன்ஃபார்மா தப்பா தான் வரும். அதுக்கு தான் சொல்லிட்டு கடிகாரம் சுற்றும் திசையில நம்ம நம்பரை நீட்டா எழுதணும். சரியா, எழுதிட்டேன். இப்போ என்னன்னா ஒண்ணுமே கிடையாதுங்க. அது பாருங்களேன், இப்போ இங்க வாங்க, இங்க கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க, கொஸ்டின்ல 2க்கு ஆப்போசிட்னு கேட்டிருக்காங்க. இப்போ 2 எங்க இருக்குது பாருங்க, இதுல நம்ம எழுதுனதுல தோ இருக்கு 2. அப்போ இந்த 2க்கு ஆப்போசிட் 3, அவ்வளவுதான் ஆன்சர். 3 ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடடே, செம ஈஸியா இருக்குதுப்பா. இவ்வளோதான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ அவங்க என்ன கேட்டாங்களோ ஒரே செகண்ட்ல போட்டுடலாம். ஜஸ்ட் நீங்க என்ன நம்பர் காமனா இருக்கோ அதுல இருந்து கடிகாரம் சுற்று திசையில கீழே நேரா நம்பர் எழுதி விட்டுருங்க. எழுதிட்டு கொஸ்டினை போய் பாருங்க, எந்த நம்பருக்கு ஆப்போசிட் கேட்டிருக்கான்னு பாருங்க. அந்த நம்பருக்கு கீழே இருக்கிற நம்பர் தான் ஆப்போசிட். அப்போ ஏதோ நம்ம கிட்ட 2ன்றது கீழே இருக்குது, அப்போ அது நேரா மேலே இருக்கிறது 3 ஆப்போசிட். ஓகே, இப்படி எழுதிக்கணும். சரிங்களா? ஸோ இப்படி ஓகேவா? அதாவது இதுக்கான மீனிங் என்னன்னா, இப்போ ஆன்சர் சொல்லிட்டேன் 2க்கு ஆப்போசிட் 3ன்னு. ஆனாலும் நான் 6 நம்பருக்கும் இந்த இதை வச்சுட்டே போட்டுடலாம். எப்படின்னா 1க்கு ஆப்போசிட் 4, 1க்கு ஆப்போசிட் வந்து 4, 4க்கு ஆப்போசிட் 1. ஓகேவா? அடுத்தது 3க்கு ஆப்போசிட் 2, 2க்கு ஆப்போசிட் 3 அப்படின்னு அர்த்தம். அடுத்தது 5, 5 தான் காமனா இருக்கு. இப்போ 5க்கு ஆப்போசிட் கண்டுபிடிக்கணும். அதாவது ஒரு பகடைன்னு எடுத்துக்கிட்டா மொத்தம் 6 நம்பர். அந்த 6 நம்பர்ல எந்த நம்பர் இங்க இல்லை? 1 இருக்குது, 2 இருக்குது, 3 இருக்குது, 4 இருக்குது, 5 இருக்குது, 6 தான் இல்லை. அப்போ 6 வந்து 5க்கு ஆப்போசிட். எந்த நம்பர் விடுபட்டு இருக்குதோ அந்த எண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காமனா இருக்கு பாருங்க, அந்த நம்பருக்கு ஆப்போசிட். புரியுதா நான் என்ன சொல்றேன்னு புரியுதா? நீங்க எழுதும் போது இந்த மாதிரி 6 நம்பருக்கு ஆப்போசிட் எழுதி வச்சுக்கணும். சரியா? ஏன்னா இப்போ நீங்க எழுதிட்டாதான் எக்ஸாம்ல வந்து உங்களுக்கு ஈஸியா இருக்கும். புரியுதுங்களா? சார் புரியல சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த கணக்கு பார்த்தா புரிஞ்சிட போது. வாங்க பார்ப்போம். ஒரு பகடையின் இரு நிலைகள் கீழே படமாக தரப்பட்டுள்ளது. எண் 1 எண் 1க்கு மேலே இருக்கும் பொழுது கீழே உள்ள எண் என்ன? அதாவது 1ன்ற நம்பர் மேலே தான், கீழே என்ன நம்பர் இருக்குதுன்னு கேட்குறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? 1க்கு கீழே என்னன்னா 1க்கு ஆப்போசிட்னு அர்த்தம், அவ்வளவுதான். ஓகேவா? புரியுதுங்களா? இப்போ நீங்களே பாருங்களேன், இது ஒரு பகடைன்னு வச்சுங்க. ஒரு உதாரணத்துக்கு இந்த இடத்துல 1 இருக்குதாங்க, இங்க கீழே என்ன நம்பர் இருக்குதுன்னு கேட்குறாங்க. அப்போ இதுக்கான மீனிங் என்ன? இதுக்கு எதிரில் இருக்கிறது, அப்போ அதுக்கு ஆப்போசிட். ஓகேவா? அப்போ இதுவும் 1க்கு ஆப்போசிட் தான், ஆனால் கேட்கறது கொஞ்சம் மாடிஃபை பண்ணி 1 மேலே இருக்குது, கீழே என்ன நம்பர் இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, புரியுதுங்களா? சரி, இப்போ எனக்கு 1க்கு ஆப்போசிட் கேட்டாங்க, புள்ளி இருக்குது, புள்ளியெல்லாம் நம்பராக வச்சுக்கோங்க. ஓகே, அப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, ரெண்டு பகடை இருக்குது, இந்த ரெண்டு பகடையில எத்தனை நம்பர் காமனாக இருக்குதுன்னு பார்க்கணும். ரெண்டு நம்பர் காமனாக இருந்தால் ஃபர்ஸ்ட் டைப்பு, ஒரே நம்பர் காமனாக இருந்தால் செகண்ட் டைப்பு. அப்படி பார்த்தா 2 1 5 2 6 3. அடக்கடவுளே, ரெண்டுன்ற ஒரு நம்பர் மட்டும் தான் காமனாக இருக்குது. நம்ம இப்போ என்ன பண்ணுவோம், இது இப்படி எழுதிக்கலாம், ஈஸியாக இருக்கும். 2.2 நம்பர் போட்டுக்கிறேன், 1.1 நம்பர் போட்டுக்கிறேன், 5.5ன்ற நம்பர் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் ரெண்டாவது பாடு இப்படி வரைகிறேன், மேலே 2 இருக்குது, சைடில் 6 இருக்குது, இந்த பக்கம் 3 இருக்குது. சரியா? இப்படி போட்டுக்கிட்டு ஓகேவா? புள்ளி நமக்கு தேவை நம்பராக போட்டுட்டு ஈஸியாக இருக்கும். சரியா? இப்போ நீங்களே பாருங்க, இந்த மொதல் படிலையும் 2 காமனாக இருக்குது, ரெண்டாவது படிலையும் 2ன்ற நம்பர் காமனாக இருக்குது. சரியா? ஸோ ஒரே ஒரு எண் மட்டும் ரெண்டு பகடையிலையும் காமனாக இருந்தா செகண்ட் டைப்பு. அதுக்கு என்ன பண்ணோம், மொதல் பகடையில் 1 நம்பர் வச்சுக்கிறேன், இங்கே 1 2ன்னு வச்சிருக்கல, அதுக்காக ரெண்டாவது படியில் அப்படியே கீழே வைக்கிறேன். ஸோ மொதல் படியில் ரெண்டாவது படியில் எது காமனாக இருக்குன்னா 2ன்ற நம்பர், அதை இங்கே எழுதிக்கிறேன். எழுதிட்டு இப்படி ஒரு அம்புக்குறியை போட்டுக்கிறேன். ஓகே, ரைட்டு. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் மொதல் பகடை. சரியா? மொதல் பகடை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே பாருங்க, எது காமனாக இருக்கு? 2. 2ல இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில நம்பர் எழுதணும். மாற்றி எழுதாதீங்க, தெளிவாக பார்த்துங்க. கடிகா ஃபார்வர்ட் டைரக்ஷன். அப்போ 2க்கு அடுத்தது 1 வரும், கொஞ்சம் கேப் விட்டு அதுக்கு அடுத்தது 5 வரும். அதை எழுதிக்கிட்டு நெக்ஸ்ட் இப்போ ரெண்டாவது பாட வரேன். எந்த நம்பர் காமனாக இருக்கு, எங்கே காமனாக இருக்கோ அதுலேருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் எழுதணும். அப்போ 2 இங்கே இருக்குது மேலே, இதுல இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில நம்பர் எழுதணும். அப்போ 2க்கு அடுத்தது 6 வரும், 6க்கு அடுத்தது என்ன வரும், 3 வரும். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. இப்போ இது எழுதிட்டீங்களா? இப்போ போய் கொஸ்டினை பாருங்க. கொஸ்டின் என்ன நம்பர் கேட்டிருக்காங்க பாருங்க. மேலே 1 இருக்குது, கீழே என்ன நம்பர் வரும்னு கேட்குறாங்க. ஸோ 1க்கு ஆப்போசிட். இப்போ 1 எங்கே இருக்குது பாருங்க, தோ இருக்குது பாரு, மேலே 1 இருக்குது, கீழே 6 இருக்கும். அப்போ 1க்கு ஆப்போசிட் 6, 6 தான் சரியான விடை. பார்த்தீங்களா? அட்டகாசமாக இருக்குதுப்பா, ஜாலியாக இல்லை, ஈஸி. சரிங்களா? ஸோ இப்போ இது பாருங்க, இப்போ இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டேன் 6ன்னு. ஆனால் நம்ம என்ன பண்ணோம், இதோட விட்டுறக்கூடாது. அப்படி எக்ஸாம்ல கண்டுபிடிச்சிட்டிங்களா நீங்கள் அடுத்த கொஸ்டின் போயிடுங்க. ஆனால் நம்ம இப்போ எழுதும் போது 6 நம்பருக்கு ஆப்போசிட் கண்டுபிடிச்சி வச்சுக்கணும். சரிங்களா? அப்போ அங்கே பாருங்க, இந்த 1க்கு ஆப்போசிட் 6, 6க்கு ஆப்போசிட் 1. நெக்ஸ்ட் இது பாருங்க, இந்த 5 3 ஆப்போசிட். அப்போ 5க்கு ஆப்போசிட் வந்து 3, 3க்கு ஆப்போசிட் வந்து 5. அதுக்கு அடுத்தது 2 இருக்குது. 2 மட்டும் காமன் நம்பரு. அப்போ 2க்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ 2க்கு ஆப்போசிட் எந்த நம்பர் உங்கள் கண்ணுக்கு தெரியல, 1லேருந்து 6 வரைக்கும் இருக்குது இல்லை, 1லேருந்து 6 வரையில எந்த நம்பர் உங்கள் கண்ணுக்கு தெரியலையோ அதுதான் அந்த காமனாக இருக்கு பாருங்க 2, அதுக்கான ஆப்போசிட். சரியா? இப்போ 1 தெரியுது, 2 தெரியுது, 3 தெரியுது, 4 எங்கேயுமே இல்லை பாருங்க, 4 தெரியல. அப்போ 4 தான் 2க்கு ஆப்போசிட்டு, 2க்கு ஆப்போசிட் 4, 4க்கு ஆப்போசிட் 2, அவ்வளோதாங்க. சரியா? 5 வந்து 6 நம்பருக்கும் ஆப்போசிட் கண்டுபிடிச்சாச்சு. ஓகேவா? எதை எப்படி கேட்டாலும் இப்போ எதுக்கு நான் எத்தனை வாட்டி சொல்றேன்னா, எந்த நம்பர் ஆப்போசிட்டா கேட்டாலும் உங்களால் ஈஸியாக போட்டுற முடியும் இந்த டைப்பு. சரியா? புரியுதுங்களா? ஓகே. அடுத்தது 23வது கேள்வி, RRB 2004. So இது வந்து RS Agarwal புக்கில் தான் இருக்கு. சரியா? ஸோ பக்கங்கள் 1, 2, 3, 4, 5 மற்றும் 6 எண்களை கொண்ட பகடையை 2 நிலைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. படத்தில் 3க்கு எதிர்பக்கம் உள்ள எண் எது? ஸோ 3க்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? சரி. அப்போ முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம், ரஃபா ஒரு டயக்ராம் போட்டுக்கலாம். 2 6 5 இது மொதல் பகடை. ரெண்டாவது படையில 1 5 4 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ ரெண்டு பகடை எழுதிக்கிட்டேன். இது ரெண்டுத்துல எத்தனை எண் காமனா இருக்குன்னு பார்க்கணும். ரெண்டு நம்பர் காமனா இருக்கா, ஒரு நம்பர் காமனா இருக்கா? சரியா? ஸோ இதுல பார்த்தா இங்க 5 இருக்கு, இங்கே 5 இருக்கு, வேற எந்த நம்பர் காமனா இல்லை. 5 தான் ரெண்டு பகடையிலே காமனா இருக்கு. அப்ப இது ரெண்டாவது டைப்பு. கடிகாரம் சுற்று திசையில நம்பர் எதுனா முடிஞ்சிருச்சு. அப்ப என்ன பண்ணலாம், அங்க பாருங்க, இது மொத படன்னு பேர் வச்சுக்கிறேன், இது ரெண்டாவது படன்னு பேர் வச்சுக்கிறேன். ஸோ இங்க இடத்துல மொத பகடை அப்படின்னு எழுதிட்டு காமனா 5 இருக்குது, அதை போட்டு ஒரு அம்புக்குறி போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் ரெண்டாவது படம் இங்கே எழுதிக்கிறேன், இதுலேயும் 5ன்றது காமனா இருக்கு, ஒரு அம்புக்குறி போட்டுக்கிறேன். இப்போ நம்பர் எழுத வேண்டியது தான். ஸோ இப்போ மொதல் படம் எடுங்க, மொதல் படம் எடுத்து கடிகாரம் சுற்றும் திசையில நம்பர் எழுதுங்க. அப்போ 5க்கு அடுத்தது 6, 6க்கு அடுத்தது 2 அப்படின்னு வரும். அதே மாதிரி இங்க பாருங்க, ரெண்டாவது படம் எடுத்து கடிகாரம் சுற்றும் திசையில நம்பர் எழுதுங்க. அப்போ 5க்கு அடுத்தது 1, 1க்கு அடுத்தது 4 அப்படின்னு வரும். சரியா? ரைட்டு. இப்போ எழுதிட்டுனா இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போ கொஸ்டின் பாருங்க, என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? 3க்கு ஆப்போசிட். 3க்கு ஆப்போசிட்னா இந்த இடத்துல 3 தெரியல பார்த்தீங்களா? இதுக்கு தான் நான் எல்லாத்தையும் கத்துங்கன்னு. ஸோ இங்க பாருங்க, ஒன்றும் இல்லை, ரொம்ப ஈஸி. இப்போ என்னன்னா 6க்கு ஆப்போசிட் 1ங்க, 1க்கு ஆப்போசிட் 6. கரெக்டா? கரெக்ட். 2க்கு ஆப்போசிட் 4, 4க்கு ஆப்போசிட் 2ன்னு அர்த்தம். கரெக்டா? கரெக்ட். இப்போ 5க்கு ஆப்போசிட், இப்போ 5 தான் இருக்குது, 5க்கு ஆப்போசிட் காமனா என்ன நம்பர் இருக்கோ அதுக்கு ஆப்போசிட்டை கண்டுபிடிக்கணும்னா உங்க கண்ணுக்கு 1ல இருந்து 6 வரைக்கும் எந்த நம்பர் தெரியலையோ அதுதான் ஆப்போசிட்னு சொன்னேன். ஆமாவா? அப்போ இங்க பாருங்க, 1 தெரியுது, 2 தெரியுது, 3 எங்குமே இல்லை பாருங்க. அப்போ 3 தான் 5க்கு ஆப்போசிட்டு. அப்போ 5க்கு ஆப்போசிட் 3, 3க்கு ஆப்போசிட் 5ன்னு அர்த்தம். இப்போ கேள்வி என்ன? 3க்கு ஆப்போசிட். அப்போ 3க்கு ஆப்போசிட் 5. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. யா டா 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 டா. இப்போ எதுக்குடா அந்த ஆள் வகால்னு அதாவது 6 நம்பருக்கு ஆப்போசிட் சொல்லியிருந்தாங்கன்றது இப்போ புரியுதுங்களா?
எப்படி கேட்டாலும் ஆன்சர் போட்டுடலாம். கிளியரா புரியுதுங்களா? ரைட்டே. வாங்க அடுத்தது எஸ்எஸ்சி 2011 கேட்டிருக்காங்க. ஒரு கனசதுரம், கனசதுரம்னா பகடை தான். பகடையோட அளவு வந்து எப்படி இருக்கும்? பகடையோட ஷேப் வந்து கனசதுரத்தில் தான் இருக்கும். சரியா? அதனால கனசதுரம்னா நீங்க அளவியல்னு எடுத்துக்க வேண்டாம், அது பகடை தான். ஒரு பகடைன்னு சொல்லலாம், கனசதுரம்னு சொல்லலாம். சரிங்களா? ரைட்டு. சதுரம் தான், ஒரு கனசதுரம் தான். Okay okay. ஒரு கனசதுர திண்மத்தின் இரண்டு நிலைகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு பக்கத்திலும் ஒரு குறிப்பிட்ட எண்களிலே சிறிய முக்கோணங்கள் உள்ளது. கனசதுரத்தின் மற்ற பகுதிகள் அடிப்பக்கத்தில் ஒரு முக்கோணம் இருந்தால் மேல் பக்கத்தில் எத்தனை முக்கோணங்கள் இருக்கும்? அதாவது நான் வந்து ஒரு கனசதுரம் எடுத்துக்கிறேங்க, அதுல வந்து நம்பருக்கு பதிலாக முக்கோணம் மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. வடிவம் புள்ளி வச்சு கொடுப்பாங்க, ஏபிசிடி இருக்கும். அது மாதிரி என்ன பண்றாங்க, முக்கோணம்லாம் போட்டு வச்சிருக்கு. சரிங்களா? ஆனா நீங்க அந்த முக்கோணத்தை பாருங்களேன், இந்த பக்கம் இது 4 இருக்குது, இந்த பக்கம் 3 இருக்குது, மேல வந்து 5 இருக்குது, இங்க மேல 6 இருக்குது, இந்த பக்கம் சைட்ல 2 இருக்குது, இந்த பக்கம் 3 இருக்குது. ஸோ இந்த மாதிரி முக்கோணங்கள் வரைஞ்சிருக்காங்க. சரியா? ரைட்டு. இப்போ என்ன கேள்வின்னா நல்லா பாருங்க, மேல் பக்கத்தில், அதாவது அடி பக்கத்துல 1 இருக்குதான், ஒரு முக்கோணம் இருக்குதான். மேல் பக்கத்துல எத்தனை முக்கோணம் இருக்கும்னு கேட்குறாங்க. கீழே 1 இருக்குது, மேல எத்தனை இருக்கு? அப்போ கீழேக்கு மேலுக்கும் ஆப்போசிட் தானே. அப்போ ஒரு முக்கோணத்துக்கு ஆப்போசிட் என்ன? இதாங்க கேள்வி. கேள்வி புரியுதுங்களா? ஸோ எதுக்கு எது ஆப்போசிட் கேட்குறாங்கன்னு பாருங்க, அவ்வளோதான். போட்டுடலாமா? வாங்க. ஸோ ரெண்டு பகடை இருக்கிறதால நான் என்ன பண்றேன், முக்கோணம் கொடுக்கட்டும், புள்ளிலாம் வைக்கட்டும், என்னெல்லாம் வைக்கட்டும், நம்பரா மாற்றிப்போம். மேலே 5 முக்கோணம் இருக்குது, 5ன்னு போட்டுக்கிட்டேன். சைடில் 3 முக்கோணம் இருக்குது, 3ன்னு போட்டுக்கிட்டேன். இந்த பக்கம் 4 முக்கோணம் இருக்குது, 4 நம்பரை போட்டுக்கிட்டேன். இந்த ரெண்டாவது படையில் மேலே 6 முக்கோணம் இருக்குது, 6 நம்பர் போட்டுக்கிட்டேன். இந்த பக்கம் சைடில் 3 முக்கோணம் இருக்குது, 3 நம்பர் போட்டுக்கிட்டேன். இந்த பக்கம் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா 2 இருக்குது, 2 முக்கோணம் 2ன்னு போட்டுக்கிட்டேன். சரியா? இப்போ இது மொதல் பகடை, இது ரெண்டாவது பகடை. சரிங்களா? ஓகே. இப்போ நம்ம அந்த முக்கோணத்தெல்லாம் நம்பராக மாற்றி வச்சுக்கிட்டோம். இப்போ எத்தனை நம்பர் காமனாக இருக்குது ரெண்டு பகடையிலன்னு பார்க்கணும். அப்படி பார்த்தா அது பாருங்க, எது காமனாக இருக்குது? 3 தாங்க. மொதல் பகடையிலையும் ரெண்டாவது பகடையிலையும் 3ன்ற நம்பர் மட்டும்தான் காமனாக இருக்குது, வேறு எந்த நம்பரும் காமனாக இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணோம், கடிகாரம் சுற்றும் திசையில் நம்பர் போட்டாவே முடிஞ்சிருச்சு, இந்த டைப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், அது பாருங்க, ஃபர்ஸ்ட் முதல் பகடை 1 எழுதி அதில் காமன் நம்பர் 3 எழுதி ஒரு ஏரோ மார்க் போட்டுக்கிறேன். ரெண்டாவது பகடை எழுதிக்கிறேன், அதில் காமன் நம்பர் 3 தான், ஸோ அதை எழுதி ஒரு ஏரோ மார்க் போட்டுக்கிட்டேன். கிளியரா? அடுத்தது என்ன பண்ணோங்க பாருங்க, 3ல இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில நம்பர் எழுதணும். ஸோ கடிகாரம் சுற்றும் திசையிலனா 3க்கு அடுத்தது 5, 5க்கு அடுத்தது 4, 3க்கு அடுத்தது 5, 5க்கு அடுத்தது 4, ஒரு கேப் விட்டு எழுதிக்கிறேன். ரெண்டாவது பாயிண்ட் எடுக்கிறேன், 3 தான் காமன். காமன் நம்பர்ல இருந்தா கடிகாரம் சுற்றும் திசையில நம்பர் எழுதணும். 3க்கு அடுத்தது 6, 6க்கு அடுத்தது நேர் நேராக எழுதிங்க, மேலே எப்படி இருக்கோ அதுக்கு நேர் நேர் எழுதிக்கணும். சரியா? எழுதியாச்சு. ஸோ இப்போ எழுதி முடிச்சிட்டோம். இப்போ வந்து கொஸ்டின் என்ன கேட்குறாங்க? 1க்கு ஆப்போசிட். ஓ கரெக்டா? பட் இங்கே ஒன்னே தெரியல. ஈஸி. நான் என்ன சொல்லியிருக்கேன் இங்க பாருங்க, இதுக்கான மீனிங் என்னன்னா 5க்கு ஆப்போசிட் 6, 6க்கு ஆப்போசிட் 5ன்னு அர்த்தம். அதே மாதிரி 4க்கு ஆப்போசிட் 2, 2க்கு ஆப்போசிட் 4 அப்படின்னு அர்த்தம். சரி, இப்போ இந்த 3 காமனாக இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட் போடணும். போடலாமா? இப்போ 3க்கு நான் ஆப்போசிட் எடுக்கணும். பொதுவாக இருக்கக்கூடிய நம்பருக்கு நான் ஆப்போசிட் எடுக்கணும்னா இந்த இடத்துல உங்கள் கண்ணுக்கு 1லேருந்து 6 வரைக்கும் எந்த நம்பர் தெரியலையோ அதுதான் ஆப்போசிட். அப்போது 5 1லேருந்து போகலாம். ஒன்னே தெரியல, நீங்களே பாருங்க, 1ன்றது எங்கேயுமே இல்லை, அப்போ அதான் ஓகே. அப்புறம் 2 இருக்குது, 3 இருக்குது, 4 இருக்குது, 5 இருக்குது, 6 இருக்குது, ஆனால் 1 மட்டும் இல்லை. அப்போ காமனாக இருக்குது பார்த்தீங்களா 3, அதுக்கு ஆப்போசிட் 1. அதாவது 3க்கு ஆப்போசிட் 1, 1க்கு ஆப்போசிட் 3. கேள்வி 1க்கு ஆப்போசிட் தான் கேட்டிருக்காங்க. அப்போ 3 ஆப்ஷன் பி தான் சரியான விடை. கிளியராக புரிஞ்சிச்சா? எல்லாத்தையும் அழகாக உங்களுக்கு எடுத்து சொல்லிட்டேன், கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புறேன். ஆனால் கமெண்ட்ல சொல்லணும் உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு. ஓகே ஓகே, ஹோம்ஒர்க் போடுவோமா? வாங்க. 25வது கேள்வி. ஒரு பகடை இரண்டு முறை உருட்டப்பட்டு அதன் நிலைகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. பகடை 1, அதாவது இந்த ரோம லெட்டர் சரிங்களா? இந்த பகடை 1ல பகடை 1இல் உள்ள போது அடிப்பக்கத்தில் உள்ள புள்ளிகளின் எண்ணிக்கை. நான் இங்க சொல்லிடுறேன் தெளிவா. பின்ன பாருங்க, பகடை 1 இருக்குல்ல ரோம லெட்டர், இதுல அடிப்பக்கத்துல என்ன நம்பர் இருக்குன்னு கேட்கறாங்க. அடிப்பக்கம்னா கீழே, அதாவது மேல 2 இருக்குது, 2 அடியில என்ன நம்பர் இருக்குன்னு கேட்கறாங்க. மேல 2 இருக்குது, கீழே வந்து என்ன நம்பர் இருக்குன்னு கேட்கறாங்க. ஸோ 2க்கு ஆப்போசிட் கேட்கறாங்க. ஓகே, கிளியரா புரியுதுங்களா? சூப்பர். ஸோ அப்போ நீங்க இந்த கொஸ்டின் வந்து டைரக்டா சொல்ல, இந்த நம்பருக்கு எது ஆப்போசிட்னு கேட்கல. ரோம லெட்டர் 1ல மேல என்ன நம்பர் இருக்குதுன்னு கூட கேட்கல, கீழே என்ன நம்பர் இருக்குதுன்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா அப்படியே மேல வந்து 2 இருக்குது, அதுக்கு ஆப்போசிட்னு கேட்கல. புரியுதா? கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? ஸோ அப்போ மேலே 2 டாட் இருக்குது, கீழே என்ன நம்பர் இருக்கும், அப்புறம் 2க்கு ஆப்போசிட் கண்டுபிடிங்க, அவ்வளோதாங்க. சரியா? நான் இதை அழிச்சிடுறேன். போடுங்க, நீங்களே போடுங்க. ஜஸ்ட்டு நான் ரூல் சொல்லிட்டு போடலாம். ஆப்ஷன் ஏ 1, பி 5, சி 6, டி கண்டுபிடிக்க முடியாது. எம்மா திமிரு உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லிங்க, பார்க்குறேன் எத்தனை பேர் சொல்றீங்க, கண்டுபிடிங்க ஒழுங்கா. ஆமா சரி, அடுத்தது 26வது கேள்வி. 26வது கேள்வி என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பகடையில் 2 நிலைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அடிப்பக்கத்தில் 4 இருக்கும் பொழுது மேல் பக்கத்தில் இருக்கும் எண் எது? ஸோ கீழே 4 இருக்கு, அப்ப 4க்கு ஆப்போசிட் மேலே கேட்குறாங்க, அப்ப 4க்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த டயக்ராம் பார்த்துட்டு போடுங்க, கரெக்டாக வரும். ஆப்ஷன் ஏ 1, பி 2, சி 5, டி 6.
போட்டிங்களா? வாங்கோ அடுத்தது போகலாம். அடுத்தது இதுவும் ஹோம்ஒர்க் தான். 3 சம் அழகாக ஒர்க் அவுட் பண்ணிட்டீங்கன்னா போதும். 2 பகடில் எப்படி கேட்டாலும் போட்டுடலாம். ஒரு பகடையின் 2 வெவ்வேறு நிலைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. 2 புள்ளிகளை கொண்ட பக்கத்தில் எதிர்பக்கம் எத்தனை புள்ளிகள் இருக்கும்? ஸோ 2 புள்ளிகள் என்றாங்க. அப்போ 2க்கு ஆப்போசிட் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த டயக்ராம் வச்சு போடுங்க. 2க்கு ஆப்போசிட் என்னன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ 1, பி 3, சி 6, டி கண்டுபிடிக்க முடியாது. எம்மா திமிரு உங்களுக்கு, சொல்லி பாருங்க. ஓகே ஓகே, அவ்வளோதாங்க. ஸோ இல்லை இன்னொன்று கணக்கு இருக்குது, வாங்க வாங்க, இன்னும் இருக்குது. அடடாடா. ஸோ இதுவும் உங்களுக்கு ஹோம்ஒர்க் போடுங்க, எல்லா கணக்கும் ஹோம்ஒர்க் தான். சரிங்களா? இது வந்து எஸ்எஸ்சியில் 2019 டிஎன்பி, இது எஸ்எஸ்சியில் தான் கேட்டிருக்காங்க 2019. ஒரு பகடையின் சுற்றப்பட்ட 2 வடிவங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அடிப்பக்கத்தில் 3 இருந்தால் மேல் பக்கத்தில் உள்ள எண் என்ன? ஸோ கீழே 3 இருக்குது, மேலே என்ன இருக்குன்னு கேட்குறாங்க. அதாவது 3க்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ இந்த டயக்ராம் பார்த்துங்கோ, போடுங்க. Option A 4, B 1, C 2, D 6. Okay, கிளியராக புரியுதுங்களா? கிட்டத்தட்ட எல்லா கொஷினும் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன். பார்க்கலாம் எத்தனை பேர் போடுறீங்கன்னு. சரிங்களா? ஏதாவது புரியலன்னா கேளுங்க, எந்த சம் புரியல அப்படின்றத. ஸோ அடுத்த கிளாஸில் இதோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம க்ளோஸ்டு டைப் முடிச்சிட்டோம். ஆக்சுவலி பகடையை பொறுத்த வரைக்கும் ஓப்பன் டைப் க்ளோஸ் டைப்னு இருக்கும். அதில் இப்போ மூடி இருக்குது. இது பாருங்க, இதெல்லாம் வந்து ஒரு பாக்ஸாக மூடி இருக்குது. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்த டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பகடியை ஓப்பன் பண்ணிருவாங்க. சரிங்களா? இப்படி ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓப்பன் பண்ணி கொடுத்து அதிலே டிசைன் டிசைனாக ஓப்பன் பண்ணுவாங்க. ஓப்பன் பண்ணி எது எதுக்கு எது எது ஆப்போசிட்டுன்னு கேட்பாங்க. அது இன்னும் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். பட் அது வந்து பார்த்தீங்கன்னா TNPSCயில் அவ்வளோவா கேட்கல. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்துருச்சு. அப்போ கண்டிப்பாக நம்ம அதையும் பார்த்தாகணும். அடுத்த கிளாஸில் ஓப்பன் டைப் பார்த்துருவோம். சரிங்களா? கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.